அப்படி இருக்கும்போது எங்கள் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பத்தா கிட்ட, அவங்க அண்ணா, அதாவது எங்கள் அப்பத்தாவுடைய அண்ணா இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் சில நேரத்தில் வந்து உதவி கேட்டு வர சொல்லுவார். அவங்க அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தானாகவே வந்து உதவி செய்வாங்களாமா. அப்படி உதவி செஞ்சு வந்ததுனால எங்ககிட்ட இந்த கதையை சொல்லும்போது எது சொல்லுவார்னா, நாம் யார்கிட்டயாவது வாங்கி பழகிட்டோம்னா நிறுத்த முடியாதுப்பா. ஏதாவது நம்மக்கிட்ட ஒரு உதவி வந்து வெளியேருந்து வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த வேலையை செய்யணும்னு தோணாது. அப்போ உனக்கு உதவியே யாராவது செய்யாமல் இருக்கிறாங்கன்னா நீ ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன்னா உன்னை வந்து உயர்த்துறதுக்கு இறைவன் வாய்ப்பு கொடுத்துருக்கான்னு அர்த்தம். அதனால் அவங்க உதவி செய்யலை இவங்க உதவி செய்யணும்னு செய்ய சொல்லாத அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து ஒரு வேளை உங்கள் தாத்தா வந்து சரியான முறையில் ஒரு வேலையை செய்யாமல் போனது கூட இந்த மாதிரி உதவி வந்தது கூட காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி எங்கள் அப்பத்தாவுடைய அண்ணன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட பிறந்த சகோதரிகளுக்காகவே கல்யாணமே பண்ணிக்கலையாமா. கல்யாணமே பண்ணிக்காமல் அவங்க வந்து வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சகோதரனில், சகோதரனான்னு தெரியாது, ஒருத்தர் தாத்தா இருப்பார். அந்த வயசானவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்வை போத்திருப்பார். அந்த போர்வைக்குள்ளே காசு வச்சுருப்பார். அங்கங்கே எப்பயாவது போய் கேட்டோம்னு எடுத்து கொடுப்பார். அப்படி கேட்டு நான் வாங்கியிருக்கிறேன். ஒரு காலத்தில் அவர் இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்வை எடுத்து வச்சு அதுலேருந்து காசு எடுத்ததை சொல்லுவாங்க, சரிங்களா. ஆனால் நான் வந்து அதை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி காசை போர்வைக்கு வச்சிருப்பார், அவர் உட்காந்துருப்பார். எப்பயுமே எங்கள் அண்ணஞ்சியில் எங்கள் தாத்தா அப்பத்தாவோட அந்த வீடு இருக்கும். அது வந்து எங்கள் அண்ணன், அதாவது எங்கள் அண்ணங்கிறேன், எங்கள் அப்பத்தாவோட அண்ணன்மார்கள் கொடுத்தது, எங்கள் அப்பத்தா கொடுத்தது. அந்த இடத்த கொடுத்தாங்க. அந்த இடத்த கொடுத்து அங்கே வந்து தான் அவர் வந்து உட்காந்து உட்காந்து போவார். அப்படி சின்ன வயசில் வந்து ஊருக்கு எங்கள் அப்பா கூப்பிட்டு போவார் என்ன அண்ணஞ்சிக்கு. அப்படி கூப்பிட்டு போகும்போது நான் அந்த அண்ணஞ்சியை ரோட்டில் நடந்து வரும்போது ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும் நடுவு இதில், சரிங்களா. நைட் நடந்து வந்துட்டு இருக்கிறோம். அப்படி பிள்ளையார் இருக்கும்போது சுற்றி வந்து அருகில் லைட் எரிஞ்சிட்டு இருக்கோம். நடுவில் அந்த எங்கள் தாத்தாவோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு மளிகை கடை இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவோட வீடு இருக்கும். அங்கேருந்து பார்த்தா ஒரே ஸ்ட்ரெயிட் சந்து. அப்படி பார்த்துக்கிட்டே என்ன சொல்கிறேன் நான், அப்பா அந்த கடைக்காரரு நம்ம வீட்டை வந்து வாங்குவார். நான் என்ன பண்ணுவேன், பெருசாகி வக்கீலாகி திருப்பி வாங்குவேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். சின்ன வயசு அப்போ 1ஆம் கிளாஸோ நம்ம தான் படிச்சுட்டு இருக்கிறேன். அப்படின்னு சொன்னார். என்ன என்னடா ஏதாவது சொல்லிட்டுக்கிறேன் அப்படின்னு. ஆமாங்கப்பா, அவர் அந்த வீட்டை வாங்குவார், வாங்கும்போது நான் பெருசாகி வக்கீல் ஆகிட்டு அந்த வீடு திருப்பி வாங்குவேன். எப்படி வாங்குவாங்க? ஆமாப்பா உங்கள் வீட்டுலேருந்து வாங்கிடுவாங்க, ஆனால் எனக்கு கேட்காம வாங்கினாங்கல்ல, எங்கள் தாத்தாவோட கேட்டு நான் வந்து வாங்குவேன் அப்படின்னு. அதே மாதிரி இப்போது அந்த கடைக்காரர் அந்த வீட்டை வாங்கிட்டார், எங்கள் தாத்தாவோட வீட்டை வாங்கிட்டார். எப்படின்னா எங்கள் சித்தப்பாக்கெல்லாம் சேர்ந்து கையெழுத்து போட்டு எங்கள் நாகராஜ் சித்தப்பா கல்யாணத்துக்கு முன்னாடியே அதை வந்து விற்றுட்டாங்க, சரிங்களா. ஆனால் இப்போ போய் நான் வாங்க முடியறதில்லை, வாங்கலை. ஏன்னா அதில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த உடன்பாடு இல்லைங்கும் போது நம்ம என்ன முடியாது, அதை கேட்டெலாம் பண்ண முடியாது, அது முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த நிகழ்வு அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறேன், சரிங்களா. கொஞ்சோண்டு மட்டும் சித்தப்பாவுக்கு, ஜோதிமணி சித்தப்பாவுக்கு வந்து போய் சேர்ந்தது. சரி, இப்போ இந்த கதைக்கு வருவோம். இது அப்பாவோட பேசணுமா? இப்போ அவர் மதுரைக்கு போனார் இல்லையா, இந்த மதுரைக்கு போகிறதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு தான். இப்போது அண்ணஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வறுமையில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து வேலை தேடி வந்தது. அப்புறமா அவர் மக்காச்சோளம் சாப்பிட்டுட்டு வாழ்க்கை வாழ்ந்தது. ஈர துணி கட்டிட்டு அவங்க படுத்திருந்தது. அவங்களோட சகோதரிகள் சகோதரங்கள்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து கூட இவங்களை படிக்க வச்சது. சரிங்களா? இவரும் வேலைக்கு போய்கிட்டே வந்து படித்தது. இதெல்லாமே வந்து நடந்துச்சு. அப்போ மதுரையில் வந்து வேலைக்கு போயிடுறாரு குடும்பத்துக்காக. அப்படி வேலைக்கு போகும்போது ஒரு இடத்துல போய் ஹிந்தி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்குறாரு. அப்போ அந்த ஹிந்தி மாஸ்டர் உனக்கெல்லாம் ஹிந்தி வராதுப்பா அப்படின்னு சொல்லி திட்டி விட்டு அனுப்பிச்சிட்டாராமா. இதனாலே வந்து சொல்லிட்டு வந்திருக்காரு, நான் கண்டிப்பாக வந்து நான் ஹிந்தி படித்து ஹிந்தி பண்டிட் ஆகி உங்கள் முன்னாடியே வகுப்பு எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தானாகவே ஹிந்தி புக்கு படிக்கிறது புக்கை வாங்கி தானாகவே படித்து அதுக்கு தகுந்த எக்ஸாம்லாம் இருக்குங்க இல்லையா, அந்த எக்ஸாம்லாம் எழுதி ஹிந்தி பண்டிட்டாவே ஆனார் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி நம்மளை யாராவது எதிர்த்தாங்க அப்படின்னா நம்ம ஜெயிக்க வைக்கிறது நம்ம எதிர்க்கிறவங்க தான். அவங்க இல்லை அப்படின்னா நம்ம ஜெயிக்க முடியாது. அதனால் ஒன்று எதிர்க்கிறாங்க அப்படின்னா நீ வந்து முதல் அவங்கள கோவப்படக்கூடாது. அவங்க முன்னாடி நம்ம அவங்க அழிக்க நினைக்கிறத விட அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும். அப்படி நினைக்கும் போது அவங்க உயர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்லுவாங்க. அப்போ ஹிந்தி பண்டிட்டாக போய் இந்த மாதிரி நான் ஹிந்தி பண்டிட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நன்றி சொல்லிட்டு வந்தாராம். அப்படி ஹிந்தி பண்டிட் ஆகி ஏகப்பட்ட பேத்துக்கு சொல்லிக் கொடுத்தாரு. எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு பல முறை முயற்சி பண்ணார். நாங்களும் வந்து நானும் 8 வருஷமாக முயற்சி பண்ண அவர்கிட்ட படிக்கிறது. 8 வருஷமாக முயற்சி பண்ணும்போது முழுசாக முடிக்க முடியல. இப்பயும் ஹிந்தி பார்த்தா படிக்க முடியும், பேசுனா புரிஞ்சிக்க முடியும், ஆனால் டக்குன்னு பேச முடியாது, வேகமாக எழுத முடியாது. ஏன்னா 8 வருஷமாக முயற்சி பண்ணதால அப்படியே மைண்டில் இருக்குது. அதோட தாக்கத்தில் என் சகோதரி வந்து ஹிந்தி படிக்க முடிச்சுட்டாங்க. அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அது ஹிந்தி கிளாஸும் வந்து இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தங்கச்சி ஜெயலட்சுமி, சரிங்களா, தாரா கோச்சிங் சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அந்த மாதிரி இருக்காங்க. தாத்தாவுடைய இது வந்து இப்போ வந்து வேலை செஞ்சுக்குது. இப்போ அப்படி ஹிந்தி பண்ணிட்டாங்க இல்லையா? அப்படி ஆகும்போது அவர் அந்த நேரத்தில் வந்து காங்கிரஸ் கட்சியிலையும் இருந்திருக்காரு. இது மாதிரி இருக்கும்போது அப்படி கட்சியிலிருந்து அவர் வந்து செயல்பட்டு இருந்தார். அவர் சொல்லுவார், இந்த மாதிரிலாம் இருந்தப்பா, எப்போ வந்து உங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ண உடனே வந்து நம்ம கட்சி கிட்சிலாம் வேணாம்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்கிட்டேன் அப்படிங்கிறார். அதனால நமக்கு குடும்பம் வந்துருச்சு அப்படின்னா குடும்பத்தை பார்க்க வேண்டியது முக்கியம், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் அப்படிங்கிறார். இதில் குடும்பத்தில் இருக்கவங்களாம் மற்றவங்களாம் பார்க்கலையா அப்படின்னா என்ன இவருக்கு அந்த கொடுப்பினைங்கிறது முடிஞ்சிச்சுன்னு நம்ம சொல்லலாம். இவர் அப்படி முடிவெடுத்தாருன்னு சொல்லலாம். இப்படி ஆண்டிப்பட்டியில் வந்து என்னை வந்து எப்படி அனுப்புவார்னா, ஸ்கூலுக்கு அனுப்பும்போது எனக்குன்னு தனியாக ஒரு ரிக்ஷா வரும். அந்த காலத்தில் சூட் கேஸ் கொண்டு போகிறது, ஏன் சூட் கேஸ் கொண்டு போயிட்டு போகிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு நல்லா ஷூ சாக்ஸ்லாம் போட்டு விட்டு அழகாக இன் பண்ணி விட்டு ரிக்ஷா வந்து அந்த சூட் கேஸில் தான் நான் புத்தகத்தை எடுத்துகிட்டு பள்ளிக்கூடத்துக்கே போனேன். அப்படி ஒரு வருஷம் போயிருக்கேன். டெய்லி ரிக்ஷா வரும், ரிக்ஷாவில் போய் ரிக்ஷா கொண்டு வந்து வீட்டில் வந்து விடுவேன். அந்த மாதிரி என்னை வந்து வளர்த்தாரு. எனக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வேணும்னு கேட்குறப்போ அதே மாதிரியே போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஆண்டிப்பட்டியில் இருக்கும்போது வாங்கி கொடுத்து நான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் போட்டுக்கிட்டு போலீஸ் பிபி எடுத்து ஊத ஆரம்பித்தேன். அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து ஆண்டிப்பட்டிக்கு வரக்கூடிய சமயம்.
தேர்தல் பிரச்சாரத்துக்காக தான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுக இருக்கும்போது எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மாவெல்லாம் அதிகமாக வந்து அங்கே வந்து வருவாங்க. அதில் ஆண்டிப்பட்டிக்கு எம்ஜிஆர் இருந்த காலம் முடியாது இப்போ சின்ன வயசில். அப்போ அவர் வந்து வர்றாரு. அந்த சமயத்தில் பந்தோபஸ்து நிற்கும் போது என்ன பண்ணுறாரு, பீப்பி எடுத்து பீப்பின்னு ஊத ஆரம்பிச்சிடுறாரு. ஊத ஆரம்பித்த உடனேவும் பக்கத்தில் இருக்கிற போலீஸ்காரங்க வேகமாக வந்து ஏன்னா என்னன்னு ஓடிடுறாங்க. அப்போ ஏதோ பிரச்சனை சொல்லிட்டு டக்குன்னு வந்த உடனே பையன் தெரியாமல் விட்டாங்க. இல்லை சின்ன பிள்ளைங்கெல்லாம் பிபி வாங்கி கொடுத்து ஊத விடாதீங்க சார் அப்படின்னு சத்தம் போட்டாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டு வந்துட்டாரு. அப்புறம் சின்ன வயசுல இங்கே விளையாட போகிறேன் நான் என்ன தொலைஞ்சு போயிடுறேன். தொலைஞ்சு போன உடனே எங்கள் எங்கேயோ தேடுறாங்கன்னா பிள்ளையார் கோயில் வந்து உட்காந்து விளையாண்டுறேன். அப்படி பார்த்து வந்து கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வருவார். ஒரு தடவை வந்து ஒரு இடத்துல திருப்பதி கோயிலோ எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்படி கோயிலுக்கு போய் எனக்கு தெரிஞ்சு திருப்பதி கோயில் மாதிரி தான் ஞாபகத்தில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிருக்கிறப்ப என்ன பண்ணுறாரு, அங்கே வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் வச்சு வேலை செஞ்ச மாதிரி ஞாபகம். அப்படி இருக்கிறப்போ என்னை விட்டு போட்டு எங்கேயோ போயிட்டாரு. நான் ஒரே அழுகையே அழுகிறேன், அப்பா காணோம் அப்பா காணோம் அழுகிறேன். ஓடி வந்து கட்டிப்பிடிச்சி தூக்கி இது பண்ணார். நான் நினச்சிட்டேன் நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணுறாரு, விட்டுட்டு போனால் இவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாராம். நான் அழுத பார்த்தோன்னு இனிமேல் பிள்ளை தவி கொடுன்னு சொல்லிட்டு ஒடியான்னு தூக்கி வந்துட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு காணா நீ என்ன பண்ணுவ, திணறிடுவேன் அப்படிம்பாரு. இப்படி ஆண்டிப்பட்டில் லாரி ஆஃபீஸ் வச்சிருந்தப்போ ஒரு தடவை வந்து லாரி ஆஃபீஸில் நஷ்டமாயிடுச்சு. அது யாரோ ஒருத்தர் வந்து லோடை மாற்றி இருக்கிறதுனால அது லைசன்ஸ் வந்து கேன்சல் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, ஒரு நாள் அதுக்காக வந்து வெளியே அலைஞ்சிட்டே இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து முடிவு பண்ணிட்டாங்க, சரி நம்ம ஊரை விட்டு போயிடலாம், போதும், இனிமேல் வந்து வேறு ஊருக்கு போய் பொழப்பு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடிக்கு, எங்கள் அம்மா ஒரு போடி, நாங்களாம் போனதெல்லாம் போடி நாயக்கன் தான். எங்கள் அப்பா ஒரு சின்னாளப்பட்டி போயிடலாம்னு சொல்லி போட்டு கிளம்பிட்டாங்க. வந்து பார்த்தவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சைக்கிள் அப்படியே போட்டு டக்குன்னு வண்டி எடுத்துன்னு போவார். நீங்கள் அந்த மாதிரி வண்டியில் உட்காந்துட்டீங்க, வீட்டை காலி பண்ணி குடும்பம் போகிற பக்கம் போகிறேன்னு சொல்லிட்டு நானும் ஏறி உட்காந்துட்டேன்டா, ஏறி உட்காந்து கூட வந்துட்டேன் அப்படிம்பாரு. அப்படி இருக்கும்போது எதுக்கு சொல்லுவாருன்னா, குடும்பம் வந்து சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா நம்ம பெரிய ஜெயிக்க முடியும். குடும்பம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. சின்ன வயசுலேருந்தே வேலை செஞ்சு நாங்கள்லாம் வந்து அப்பாவோட சேர்ந்து வேலை செய்வோம். அப்படிலாம் பண்ணும்போது உங்களை மாதிரி குடும்பத்தை வந்து மிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இறைவன் வாய்ப்பு கொடுக்கல. அதனால் குடும்பத்துக்காக நான் வந்து குடும்பம் எனக்காக நிற்கிது, அதனால் குடும்பத்துக்காக எப்பயும் நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தூக்கி போடும்போது எனக்கு என்ன தோணும்னா, நம்ம ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்காக இருந்தோம்னா அந்த லாரி விஷயம் திருப்பி கொடுத்துருந்தா அவர் எப்படி கம்பீரமாக இருந்திருக்கும் அப்படின்னு தோணும். அந்த நேரத்தில் குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அந்த சின்ன வயசில் ஆண்டிப்பட்டியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஊசி ஒரு தடவை போட்டாங்க, தடுப்பூசி போடுவாங்களே கையில். அப்போ ஊசி போடும்போது வரிசையில் நிற்க வச்சுருந்தாங்க என்ன ஸ்கூலில். நிற்க வச்சிருக்கும் போது நான் ஒவ்வொரு பசங்களும் போயிட்டு இருக்கும்போது நான் பின்னாடி பின்னாடி போயிட்டே இருப்பேன். ஊசி போட எனக்கு பிடிக்காது, பின்னாடி பின்னாடி போயிட்டே இருப்பேன். அப்படி போகும்போது கடைசியாக ஊசி போட்டு விட்டாங்க. ஊசி போட்டோம்னா ஊசி போட்டு இப்படி கை வச்சாச்சுன்னா இப்படி நின்றுக்கும். அது எத்தனை பேருக்கு நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வச்சு நான் வலிக்குது வலிக்குது கீழே இறக்கவே இல்லை. அவர் சொல்லி பார்த்தாரு, எல்லாம் பண்ணி பார்த்தாரு. நான் குழந்தைக்கு சத்தம் போட இறக்கி விட்டுருவேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரிலாம் பண்ணும்போது குழந்தை இருக்கும்போது. ஆனால் அவர் என்ன பண்ணார், ஏன்டா அப்படி பண்ணு சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கல, அப்படியே விட்டார். ஒரு நாள் லாரி ஆஃபீஸில் எங்கள் அப்பா மிருதங்க வந்து இந்த பெரிய டயர் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு டயரை அடுக்கி வச்சிருப்பார்.
ஏன்னா வைக்கிறதுக்கு பொருள் இருக்குது, லக்கேஜ் வந்துச்சு அப்படின்னா அப்பப்போ வந்து மாற்றி மாற்றி அந்த இதில் வந்து அன்றைக்கி மிருதங்கத்தை வந்து அதுக்குள்ளே வச்சிருக்காரு. எனக்கு மிருதங்கம் வாசிக்கணும், சும்மா தட்டி பார்க்கணும், வாசிக்கணும்னா தட்டி பார்க்கணும்னு ஆசை. என்ன பண்ணிட்டேன், நான் ஏறி உள்ளே போய் உட்காந்து மிருதங்கத்தை அப்படியே வாசிச்சிருந்தேன்னா தூங்கிட்டேன் உள்ளே. இது யாருக்கும் தெரியாமல் லாரியை பஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் மறுபடியும் தேடி இருக்கிறாங்க. தேடு தேடு தேடி முடிச்சுட்டு கடைசியில் எதுக்கும் உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவுக்கு தோணி இருக்குது. தோணிட்டு வந்து திறந்து பார்த்தா அதே மாதிரி நான் உள்ளே தூங்கிட்டு இருந்தேன். வந்து தூக்குனார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கடா அப்படிம்பாரு. ரொம்ப குறும்புன்னா கூட அவ்வளோ தூரத்துக்கு என்ன பண்ண மாட்டார், திட்ட மாட்டார். அப்படி பண்ணும்போது அதுக்கப்புறம் போடியில் வந்து இருந்தோமா. அப்படி போடியில் வந்து இருக்கும்போது அவங்கேயும் வந்து ஜவுளிக்கடையில் வந்து வேலைக்கு போனார். டாட்டா பிர்லான்னு ஒரு கடை இருக்கும் போடி நாயக்கனூரில். அந்த கடையில் வந்து அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தார். வேலைக்கு போயிட்டு ஒரு சின்ன காம்பவுண்டு மாதிரி ஒரு சந்து, அரண்மனை சந்துன்னு நினைக்கிறேன். அது சந்துக்குள்ளே வந்து ஒரு வீடு, சின்ன காம்பவுண்டு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து 4 காம்பவுண்டு வீட்டில் வந்து வெளியே குளிக்கும் போது தான் முடி வெட்டி விட்டார் எங்களுக்கு. முடி வெட்டி எப்படா இருக்குமானே அப்படின்னு, சூப்பராக இருக்குப்பா அப்படின்னா. இனிமேல் உங்ககிட்டயே வெட்டிக்கலாம்ப்பா. ஆமாண்டா ஆமாண்டா. வறுமை இருக்கும்போது கூட அந்த மாதிரி இருக்கிறப்போ வெளிக்காமிச்சிக்காமல் வந்தார். அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அப்படியே வேலைக்கு போயிருந்தபோது கொஞ்ச நாள் கழிச்சு போடியில் இருக்க முடியலன்னு சொல்லி போட்டு திருப்பூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் மூலமாக திருப்பூர் போனார். அப்போ எங்களை அன்னஞ்சிலுக்கு சொன்னார். எங்களை வந்து அன்னஞ்சிலுக்கு சொன்னார். அன்னஞ்சியில் போய் இருந்தோம். இருக்கும்போது எங்கள் தாத்தா வீட்டில் தாத்தா அப்பா இருக்கும்போது எனக்கு ஒரே ஒரே குறும்பு. நான் என்ன பண்ண மாட்டேன், ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டேன். எங்கேயோ சுத்த போயிடுவேன், எங்கேயாவது ஊருக்குள்ளே சுத்த போயிடுவேன். இந்த தாத்தா அப்பா கூட இருக்கும்போது மட்டும் என்னதான் தனா விட்டுன்னு தெரியாது. அவங்க கூட நல்லா இணக்கமாக இருந்து அவங்க நல்லா பாசம் காமிச்சாங்கன்னா சுற்றுறதுக்கு தான் தோணுங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மை. அந்த மாதிரி சுத்த போயிடுவேன். ஒரு நாள் வந்து வாத்தியார் வந்து என்ன பண்ணிட்டாரு, உங்கள் பையன் ஸ்கூலுக்கே வரலைங்க அப்படிங்கிறார் எங்கள் அம்மாட்ட வந்து. எங்கள் அம்மா எப்படின்னா அவங்க டீச்சர், சின்ன வயசுல டீச்சர். அவங்க நல்லா படித்து போலீஸ் ட்ரைனிங் போய் போலீஸ் ஆகணும்னு ஆசை. ஆனால் எங்கள் அம்மா பெற்ற தாத்தா, அதாவது எங்கள் அப்பா, எங்கள் அம்மா பெற்ற அப்பா எனக்கு தாத்தா, அந்த தாத்தா வந்து எங்கள் அம்மாவை அந்த மாதிரி போலீஸுக்கு அனுப்பிச்சி வைக்கல. ஆனால் அவங்களுக்கு போலீஸ் ட்ரைனிங் போகணும்னு ரொம்ப ஆசை. அந்த மாதிரி படித்தவங்க அவங்க. அப்போயே சூப்பராக இங்கிலீஷ் பேசுவாங்க, சரியா. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விசாரிப்பாங்க பார்த்துங்க. எடுத்தவொடனே டக்குன்னு நம்ப மாட்டாங்க. அதனால அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி போக விட்டுட்டு பின்னாடியே வந்துருக்குறாங்க. இல்லை இன்னொரு நாள் வந்து ஸ்கூலில் வந்து பையனை எனக்கு இழுத்துட்டு வந்து போ ஸ்கூலில் உட்காருன்னா, போங்கம்மா நீ போங்கம்மா நான் உட்காந்துக்கிறேன், எங்கேயும் அடுத்து ஓடுறதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு சத்தம் போட்டு டிசி வாங்கிட்டு வந்தாங்க. இனிமேல் நீ இருக்க சொல்லிட்டு அடியை போட்டு இழுத்து டிசி வாங்கிட்டு வந்து உடனே அணைஞ்சிலேருந்து தூக்கிட்டு போடி கூப்பிட்டு போயிட்டாங்க. நீ இங்கே இருந்தால் என்ன பண்ண மாட்டே, நீ உருப்பட மாட்டே அப்படின்னு. எனக்கு அப்போ வருத்தமாக இருந்துச்சு, தாத்தா கூட இருக்கலாம்னு. தாத்தா பத்தா கூட இருந்தாலும் நான் அறிவாளியாக தான் இருந்திருப்பேன். ஆனால் குறும்புக்காரனாக வந்திருப்பேன். அங்கேருந்து கூப்பிட்டது வருத்தமாக இருந்தால் கூட வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு அறிவு வர்றதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான். எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், எப்போ பார்த்தாலும் அம்மா திட்டே இருக்கிறாங்கப்பா, நான் எது சொன்னாலும் நெகட்டிவாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா சொல்லுவார், என்னை போலவே உன் தாயும் இருந்து விட்டால் நீ முட்டாளாயிருப்ப, உங்கள் அம்மா இப்படி இருக்கிறதுனால தான் நீ ஜெயிச்சுட்டு இருக்கிற, ஒவ்வொரு முறையும் உன்னை வந்து பெரிய ஆளாக்குறதே நான் கிடையாது, உன் தாய் தான் அப்படின்னு சொல்லி மனைவியை வந்து பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு மனிதர். இன்னும் அடுத்த நிகழ்வுகளை வந்து நம்ம அடுத்த பாகத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.